என்னை ஆண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக் கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே 2020 செப்டம்பர் ராகு கேது பெயர்ச்சி கடகராசி அன்பர்களுக்கு என்ன பலன் என்பதை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்த அனைத்து பார்வையாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. கடகராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி. நாலாம் இடம் சுகஸ்தானம், இடம் நிலம் வீடு ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம், நிம்மதி தாயாருடைய ஸ்தானம். அப்போ கடகத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் எப்போவுமே ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு சுகம் இருக்கும் வாழ்க்கையில். அவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து அந்த நாலாம் இடத்துடைய காரகத்துவத்தை, ஏன்னா காலபுருஷனுக்கு நாலாம் இடம்ங்கிறதுனால அது இயற்கையிலே அவங்களுக்கு கிடைச்சிரும். வீடு நிலம் பெரும்பாலும் கடகராசியில் இருக்க பிறந்தவங்க வச்சு தான் இருப்பாங்க, சொந்த வீடு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அப்படி பெரும்பாலும் ஒரு சிலர் வேணால் இல்லாமல் இருக்கலாம், நல்ல லக்னத்தின் அடிப்படையில். அதே மாதிரி இவர்கள் தாயாருடைய அன்புக்கு பாத்திரமானவர்கள். இவர்களுக்கு எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு சுகம் நிம்மதி இருந்துகிட்டே இருக்கும். நல்ல சுகபோக வாழ்க்கையை விரும்பி தான் இருப்பாங்க எப்பயுமே. அப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு இவர்கள் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். சந்திரன் புத்திகாரகன், எதையுமே எல்லாம் யோசித்து தெளிவான மனநிலையோடு செய்வாங்க இவங்க. இவர்களுக்கு அம்பாளுடைய அனுகிரகம் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி, ராசிக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் ராகுவும் ராசிக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய தனுசுல கேதுவும் இருந்து மிகப்பெரிய நன்மைகளை ராகு கேதுக்கள் செய்திருப்பார்கள். ஏன்னா 12ல் ராகு, 6ல் கேது, அது நல்ல ஒரு காலம். மறைவு ஸ்தானங்களில் சர்ப்ப கிரகங்களிலிருந்து வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை செய்திருப்பாங்க. ஒரு சிலருக்கு தசாபுத்தியின் அடிப்படையில் வேணால் பலன்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். நிச்சயமாக கடந்த ராகு கேது பயிற்சி இவர்களுக்கு நல்ல பயிற்சி. இந்த வருஷம் கடகராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 11ல் ராகு வர்றாரு, ராசிக்கு 5ல் கேது வர்றாரு. பின்னோக்கி தான் போவாங்க எப்பயுமே. ராகு கேதுக்கள் வந்து அப்பிரதட்சணமாக ரிவேர்ஸில் போகக்கூடிய பிளானட்ஸ். அப்போ 11ஆம் வீட்டுக்கு ராகு வர்றது, 5க்கு கேது வர்றது என்பது இவர்களுக்கு ஒரு பாதி நன்மையும் பாதி தீமையும் கலந்த காலம் சொல்லலாம். அதே போல் அந்த ரிஷபத்திலையும் விருச்சிகத்திலையும் கிரகம் இல்லாத கடகராசி அன்பர்களுக்கு இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். அவர்கள் பிறந்த கால ஜாதகத்தில் ரிஷபத்தில் எந்த பிளானட் இல்லை, விருச்சிகத்தில் எந்த பிளானட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ராகு கேதுக்கள் பெரிய தோஷத்தை செய்ய மாட்டார்கள். தனித்த ராகு கேதுக்கள் எப்போதுமே தோஷத்தை செய்ய மாட்டார்கள். ஒரு கிரகத்தின் மேலே போகிறப்ப தான் அந்த கிரகத்துடைய காரகத்துவங்களை கடுமையாக பாதிப்பார்கள் கோச்சாரத்தில். இதுதான் முக்கியமான பாயிண்ட் கோச்சாரத்தில்.
அப்படி இல்லாதவர்கள் வந்து நல்ல நிறைய நன்மைகளை அடைவார்கள். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த ஒரு எளிமையான இறை வழிபாடுகளை நல்ல ஜோதிடர்கள் ஆய்வு செய்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தசாபுத்திகள் நல்லா இருக்கக்கூடிய பிறந்த காலத்தில் ஜாதக அமைப்பில் தசாபுத்திகள் இன்றைக்கு நல்லா நடக்கக்கூடிய தசாபுத்திகள் இருந்துச்சுனாலும் ராகு கேதுக்கு பற்றி கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் பெருசாக உங்களுக்கு சப்போர்ட், நல்ல தசாபுத்திகள் இருந்ததுன்னா நல்லா சப்போர்ட் பண்ணும். தசாபுத்திகள் சரியில்லாதவங்களுக்கு தான் கோச்சாரம் சேர்ந்து பாதிக்கும். அதனால் உங்களுக்கு தசாபுத்திகள் பலமாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி அமைப்பில் உங்களுக்கு 11ல் ராகு வர்றது என்பது மிக மிக அருமையான ஒரு பயிற்சி. 11இல் ராகு, உபஜயஸ்தானத்தில் ராகு நல்ல லாபங்களையும் நல்ல ஒரு பெரிய வளர்ச்சியும் யோகத்தையும் போகத்தையும் கொடுப்பாருங்க. நீங்கள் நினச்சது இந்த ஆண்டு ராகு உங்களுக்கு சாதிக்க அனுகிரகத்தை கொடுப்பாரு, நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. ஸோ இதுக்கெல்லாம் ராகு கேது பயிற்சிகள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். எனவே இந்த ராகு 11ஆம் இடத்துக்கு வந்து 1.5 வருஷம் இருக்க போகிறனால நிறைய நன்மைகளை அடையக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால நல்லா பயன்படுத்திக்கோங்க. கேது 5ஆம் வீட்டுக்கு வர்றாரு. கேது 5ஆம் வீட்டுக்கு வர்றது 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், இது குலதெய்வ ஸ்தானம். அப்போ குலதெய்வ அனுகிரகங்கள் அந்த மாதிரி ஆன்மீக பயணங்கள் போனீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். குலதெய்வத்தை வேண்டி ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா நன்மைகள் நிறைய கிடைக்கும். 5ஆம் இடம் புத்திரஸ்தானங்கிறதுனால பிள்ளைகள் வழியில் சில தடைகள், தாமதம், சில தொந்தரவுகள் வரும். அதே மாதிரி புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியத்தை நோக்கி எதிர்பார்க்கறவங்களுக்கு கேது தடையாக இருப்பார். இது பூர்வீக சொத்துகள் அந்த மாதிரி விஷயங்களுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்குலாம் கேது தடையாக வருவார். ஸோ இந்த ராகு கேதுக்களை வந்து நீங்கள் சாந்தி பண்ணுறப்ப நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். கேதுவை சாந்தி பண்ணக்கூடிய வழிபாடுகள், கேதுவுக்கு அதிபதி மனித முகமில்லாத தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. கேது நன்மைகளை நிறைய செய்வார். ராகுனாலே துர்க்கை, காளி இந்த வழிபாடுகள், உளுந்து தானம் கொடுப்பது, கேது கொள்ளு தானம் கொடுப்பது, மனித முகமில்லாத தெய்வங்கள் விநாயகர், ஆஞ்சநேயர், நரசிம்மர் இந்த மாதிரி தெய்வ, சரபேஸ்வரர் இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு செய்வது மிகப்பெரிய நன்மைகளை கிடைக்க வைக்கும். ஸோ இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்ய. ராகு கேதுக்கள் முக்கிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. காளகஸ்தி, திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம் இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வாங்க. இந்த 1.5 வருஷ பயிற்சிகள் உங்களுக்கு நன்மை செய்ய ஆரம்பிக்கும். அதே போல் எப்போவுமே ராகு கேதுக்கள் வந்து வந்து நிற்கிற இடத்துலேருந்து 5ஆம் இடம் 9ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த திரிகோணத்தை ராகு இயக்குவார். ராகு தான் மெயினாக இயக்குவார் திரிகோண ஸ்தானத்தை. அப்போ உங்களுக்கு வந்து 3ஆம் பாவத்தை ராகு இயக்க போகிறார். ராகு இயக்கம் எப்போவுமே இருக்கிறத கெடுப்பார், இல்லாத கொடுப்பார். இதான் இப்போ கோச்சாரத்தில் வந்து ராகு செய்யக்கூடிய வேலை. அப்போ 3ஆம் பாவத்தை அப்படின்னா 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்போ நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கெல்லாம் இந்த ஆண்டு வெற்றிகள் கிடைச்சிரும் உங்களுக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு முயற்சிகள் தடை கிடைக்கும், ஒரு சிலருக்கு மாற்றங்கள் அப்படி வரும். இளைய சகோதர ஸ்தானம். அப்போ இளைய சகோதரர் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் இந்த ஆண்டு நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் அந்த நன்மைகள் கிடைச்சிருந்தா அது தடையாகக்கூடிய காலமாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி சிறு தூர பயணங்கள் 3ஆம் இடம், கொஞ்சம் சிறு தூரமாக போயிட்டு வர்றது, இந்த மாதிரி முயற்சியெல்லாம் எடுத்திங்கன்னா இந்த ஆண்டு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இது போக 9ஆம் இடத்தை அந்த ராகு இயக்குவார். அது 7வது பாவம். அப்போ 7வது பாவம்னா அதாவது ரிஷபத்திலிருந்து 9ஆம் இடம் வந்து உங்களுக்கு 7வது பாவமாக வரும். அந்த 7வது பாவத்தை ராகு இயக்க போகிறதுனால திருமண வாழ்க்கை அப்படிங்கிற அந்த விஷயத்தை எதிர்பார்த்திருந்த அன்பர்களுக்கெல்லாம், கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு ராகு கல்யாணத்தை நடத்தி வச்சிருவாங்க. அந்த 7ஆம் பாவத்தை ராகு இயக்கிறதுனால கல்யாணம் ஆனவங்களுக்கு மனைவியினால் சில கருத்து வேறுபாடுகள், சில இடைஞ்சல்கள்லாம் ஏற்படுத்துவார். ஸோ அதில் கவனம் தேவை. திருமண முயற்சிகள் இருக்கவங்களுக்கு நான் பாசிட்டிவ் கிடைச்சிரும். நண்பர்கள் கூட்டாளிகள் ஸ்தானம். ஸோ அந்த இடத்துலையும் சில ராகு வந்து சில இயக்கத்தை கொடுப்பாரு, அதில் கவனம் தேவை. ஸோ இந்த மாதிரி ராகு நன்மையும் தீமையும் கலந்து செய்யக்கூடிய பயிற்சியாக உங்களுக்கு ராகு கேதுக்கள் வந்து கடகத்துக்கு வர்றதுனால இதை சரியாக திட்டமிட்டு உங்களுடைய ஜாதகத்தை, பிறந்த கால ஜாதகத்தை ஆய்வு செய்து, கோச்சாரம் என்பது ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் நடக்காது. கடகராசியில் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவரவர் பிறந்த கால அடிப்படையில் இது மாற்றங்கள் வரும். ஸோ இதை அனலைஸ் பண்ணி இந்த 1.5 வருஷத்தை சிறப்பாக அமைச்சிட்டு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.